Hi friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, புதுசாக வீடு கட்டுறவங்க இல்லை அப்படின்னா இனிமேல் வீடு கட்டலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு ஐடியா. இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம் வீடு கட்டும்போது இப்படியெல்லாம் நம்மளுக்கு தோணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம ஒரு வீட்டை பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஏற்படும். இல்லை நம்ம அடுத்து ஏதாவது ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும்போது இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து என்னோடய ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டோட ஒருத்தர் தெரிஞ்சவங்க அவங்க வந்து வீடு கட்டியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வாக் போயிட்டு இருந்தோம் யதார்த்தமாக. அப்போ வந்து அந்த வீடு பாருங்க அப்படின்னாங்களா, சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே போய் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஐடியா. என்ன அப்படின்னா, அதாவது சுற்றி வந்து இடம் இல்லை, நம்மளுக்கு வெளிச்சமே வராது, வெயில் வராதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஐடியா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த ஐடியா வந்து நான் அப்படியே சொல்கிறேன். நல்ல ஒரு பெரிய ஹால் பண்ணியிருந்தாங்க. நல்லா சூப்பராக பியூர் ஒயிட் டைல்ஸ், நல்லா கிரானைட் மாதிரி இருந்தது டைல்ஸு, நல்லா இருந்தது. அதே போல் கிச்சன் வந்து ஒரு சின்ன கிச்சன் தான். ஃபுல்லாக நாங்கள் அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். போர்ட்டிகோலையும் அந்த முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலக்கதவு இருக்குமில்ல, அங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக மேலே காங்கிரீட் போடாமல் அதை வந்து அப்படியே ஓப்பன் ஏரியாவாக விட்டுருந்தாங்க. என்னடா இப்படி ஓப்பன் ஏரியா விட்டுருக்குறாங்களே, மழை வந்தால் உள்ளே தண்ணி வருமே, எப்படி இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஒரே யோசனை, என்ன ஐடியாவில் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா முன்னாடி வந்து இடமே இருக்காது, காற்று வராது, வெளிச்சம் வராது, மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இருட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா செம சூப்பராக இருக்கும். இது வந்து அவங்களுடைய பூஜை அறை. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேஷன் விட்டுருக்காங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஐடியா. என்ன அப்படின்னா அந்த சாம்பிராணி புகை, ஊதுபத்தி புகை இதெல்லாமே வந்து வெளியேறிடும். ரொம்ப வந்து அப்படியே டம்ப் பண்ணி உள்ளே நிற்காது அந்த புகை எதாக இருந்தாலும். பெரும்பாலும் வந்து பூஜை அறையெல்லாம் ஓப்பன் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஓப்பனும் விடுவாங்க. அது எந்த அளவுக்கு ரைட்டு தப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோர் ரூம், சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு தேவையான அளவு எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. எப்படியும் ஒரு 5 சென்ட் இருக்கும் அல்லது 4 சென்ட்டாவது இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அந்த வீடு. அந்த ஸ்டோர் ரூமுக்கு மேலே ஒரு அட்டாரம் கொடுத்துருந்தாங்க. அதாவது பொருளெல்லாம் வந்து நம்ம சேமித்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி ஒரு அட்டாரம் கொடுத்துருந்தாங்க. உள்ளே ஒரு பெட்ரூமு, அதாவது கிச்சன்லேருந்து டைனிங் ஹால்லேருந்து டைனிங் ஹால், டைனிங் ஹால்லேருந்து உள்ளே நேரடியாக ஒரு பெட்ரூமு, டைனிங் ஹால்லேருந்து இந்த சைடு கிச்சனு. கிச்சனுமே ரொம்ப சின்ன கிச்சன் தான். நல்லா அப்போ தான் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்ததுனால மெட்டீரியல் எல்லாமே உள்ளே அப்படியே அடுக்கி வச்சுருந்தாங்க.
ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஓப்பன் கிச்சன் தான். அதாவது கிச்சன் வந்து நம்ம சமையல் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சோம் அப்படின்னா டைனிங் டேபிளில் வச்சு நம்ம அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். சுற்றி சுற்றி வரணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி நல்லா ஸ்லாப் போட்டிருக்கிறாங்க. இது மேலே எல்லா பொருளுமே நம்ம சமைச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணியிருந்தாங்க. இந்த ஐடியா கூட நல்லா தான் இருந்தது. நாம் ஒரு வீட்டுக்குள்ளே, இதெல்லாம் பழைய இது தான், ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு ஒரு ஐடியாக்கள்லாம் தோணும். நம்ம வீடு கட்டுறோம் கட்டலை அது வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த வீடு கட்டுனாலும் சரி நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். நான் அப்படி தான், நான் ஒரு வீடு பைத்தியம்னே சொல்லலாம். எனக்கு வந்து இப்படி வீடு வந்து விதவிதமாக பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். எந்த வீடு, ஒரு சின்ன வீடு குடிசை வீடு கட்டியிருந்தா கூட, ஒரு செட்டே போட்டிருந்தா கூட அதுக்குள்ளே நான் உள்ளே போய் பார்ப்பேன். காரணம் என்ன அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து ஒரு கிளிப்பிங் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பங்களா கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கூட பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே போய் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா அவங்க அளவுக்கு நம்மளால் ரொம்ப பிரம்மாண்டமாக செய்ய முடியலைனாலும் அதே அளவுக்கு கொஞ்சம் சுருக்கமாக செய்யலாம். இப்போது நம்ம ஒரு கோல்டு செயின் போட்டிருக்கோம்ல, அந்த அளவுக்கு நம்மளால் வந்து ஒரு கோல்டு வாங்க முடியலைனாலும் கௌரிங்களை அதே மாடலில் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்படி வீட்டுக்கு சின்ன சின்ன விஷயங்களை அதே மாதிரி நம்ம குறைஞ்ச செலவில் நம்ம வந்து கொண்டு வந்துக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த வீடு கட்டியிருந்தாலும் சரி உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அதை நான் யோசிக்க மாட்டேன். நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, அதுக்காக நான் வந்து உள்ளே போய் பார்ப்பேன். அப்படி நம்மளுக்கு எங்கே போய் பார்த்தாலும் ஒரு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்குறோம் அப்படின்னா ஓகே இந்த ஐடியா வந்து நல்லா இருக்குது. இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுடைய கிச்சன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே டம்ப் பண்ண மாதிரி தான் வந்து அந்த அளவுகள்லாம் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு இடமும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஸ்பேஸ் எல்லாம் விட்டு இடத்த வந்து ரொம்ப சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கிச்சன் டாப்பெல்லாம் சுற்றி அந்த கவுண்டர் டாப் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் பண்ணையில் எனக்கு இந்த ஐடியா அப்போ வரலை, இல்லை அப்படின்னா நானும் சுற்றி வந்து அழகாக ஒரு கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு இப்போ கிச்சனுடைய அளவு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃப்ரையர் வைக்க முடியல, கெட்டில் வைக்க முடியல, இப்படியெல்லாம் வந்து அப்போ அந்த யோசனை நம்மளுக்கு வரலை. இன்னொன்று அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு நாலேஜும் இல்லை. நம்ம ஒரு வீடு கட்டுனா போதும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வீடு கட்ட ஆரம்பித்தோம். இப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க பார்க்க தெரிய தெரிய மெச்சூர்ட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே தெரிய ஆரம்பிக்குது. அப்புறம் இந்த வீட்டில் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா மெயினாக கேஸ் வந்து வெளியில் வைக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு ஹோல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, கீழே கவுண்டர் டாப்பு கீழே இங்கே வந்து சிலிண்டர் வச்சுக்கிற மாதிரியும், பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வெளியில், அதாவது வெளியிலேருந்து நம்ம போர்ட்டிகோலேருந்து உள்ளே வர்றதுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மாடர்ன் கிச்சன் போடுறாங்களா என்னங்கிற ஐடியாலாம் எனக்கு தெரியல. ஏன்னா உள்ளே எல்லாமே கீழே எல்லாம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதனால் மாடர்ன் கிச்சன் போடுறாங்களா போடலையா அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியல. அப்படியே வந்து நல்லா சுற்றி வந்து அந்த கவுண்டர் டாப் கொடுத்துருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இடம் ஃபுல்லாக சேவ் ஆகுது. எல்லாம் நிறைய பொருள் நம்ம சுற்றி வச்சுக்கலாம், சாப்பாடு செஞ்சு வச்சுக்கலாம், கிரைண்டரு மிக்ஸி எல்லாமே நம்ம கிச்சனுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வர்ற மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஐடியா எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. சரி ஓகே, நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இனி அடுத்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது அது நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸு மாதிரி தான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் அப்படியே பார்த்துட்டு இங்கே இது ஒரு பெட்ரூம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஸ்மால் பெட்ரூமா இல்லை சாரி மாஸ்டர் பெட்ரூம் இது. அதுக்கப்புறம் ஒரு பாத்ரூம் உள்ளே மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே பாத்ரூம். இதில் என்ன அப்படின்னா அந்த வெண்டிலேஷனுக்காக அந்த வெளிச்சத்துக்காக வந்து சூப்பராக போர்ட்டிகோவில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கார்னரில் வந்து ஒரு ஓப்பன் விட்டுருந்தாங்க. அதில் வந்து நல்ல ஒரு ஐடியா அது. அதில் வந்து கிளாஸ் போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வீட்டில் செய்கிறாங்க. நடு ஹால்லையே வந்து வெளிச்சமெல்லாம் வர்ற மாதிரி இப்படி ஒவ்வொரு பக்கம் பண்ணுறாங்க. ஆனாலும் போர்ட்டிகோவில் அவங்க செய்யும்போது நம்ம ஒரு செடிகள் வச்சு வளர்க்குறக்கோ இல்லை நல்ல வெளிச்சமாக இருக்கிறக்கோ அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். அதே போல் முன்னாடியுமே வந்து இப்போ ஆப்போசிட்டில் வீடு இருக்கிறப்போ ஹைட்டாக இருக்கிறப்போ நம்ம வந்து வெளிச்சத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா எனி டைம் இருட்டாக இருக்கும், வெயிலே வராது. அப்படிங்கிறப்போ அவங்க அப்படியே முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கிளாஸ் போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதை அடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமுடைய பாத்ரூம். இதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்குறப்போ இவங்க என்ன டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, எப்படி இங்கே வந்து வேலைகள் வந்து எப்படி செஞ்சுருக்காங்க, இதிலேருந்து நம்ம என்ன வந்து ஒரு டிப்ஸு நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சில சில சின்ன சின்ன ஐடியாக்கள் தோணும். மெயினாக பாத்ரூமு, கிச்சன் அண்டு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்ட்டிகோலில் உள்ள டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்கும். அதனால் யார் வீடு கட்டினாலும் சரி, உங்களுக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு செட்டே போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, நீங்கள் எங்கே வீடு கட்டினாலும் பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே போய் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அதிலேருந்து நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் நம்மளுக்கு வரும். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. பல பேர் வந்து பல ஐடியாக்கள் ரொம்ப சூப்பராலாம் செய்வாங்க. அந்த ஐடியா நம்மளுக்கு அப்போ தோணாது. அப்படிங்கிறப்போ நாம் அதிலேருந்து போய் பார்க்குறப்போ நம்ம வீடு கட்ட மேஸ்திரியோ என்ஜினியரோ யார் வச்சு நம்ம வீடு கட்டுனாலும் அவங்களுக்கு அந்த ஐடியா தோணாது. ஆனால் இன்னொருத்தரை வச்சு அவங்க ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் தோணும். ஏன்னா நிறைய வீடுகள் கட்டியிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அந்த ஐடியாக்களை வச்சு நம்மளுடைய வீடை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கட்டலாம். அதனால தான் நான் சொன்னது.
இதெல்லாம் வந்து நான் வீடு கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே அப்படி தான் பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு என்ன பண்ணுவேன்னா, அந்த புதுசாக பில்டிங்கெல்லாம் கட்டுவாங்கல்ல, அங்கே போய் நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதுலேருந்து சின்ன சின்ன கிளிப்பிங்கை எடுத்துகிட்டு வர்றதா நம்மளுடைய வீட்டை வந்து இந்த மாதிரி கொண்டு வர்றது. இப்போ என்னோடய போர்ட்டிகோலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் ஒரு வீட்டில் போயிட்டு பேப்பரில் நானே வரைஞ்சிட்டு வந்து இது மாதிரி டிசைன் எனக்கு வேணும்னு சொல்லி அதே அந்த அளவை வந்து மறுபடியும் உட்டில் வந்து உட்டு பலகை இருக்கும்ல, லைட்டான வெயிட் இல்லாத பலகை, அதில் கட் பண்ணி எனக்கு வந்து அதை வந்து போர்ட்டிகோவில் வரைஞ்சி அதில் கல் வச்சு கட்டி அந்த டிசைன்ஸ் கொண்டு வந்தாங்க. முன்னாடி போர்ட்டிகோவில் ஒரு டிசைன் பில்லருக்கு நேரம் இருக்கும். இப்படி நான் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சிட்ருந்தேன். ஒவ்வொரு வீடாக போய் முன்னாடி நின்று பார்ப்பேன் என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா வீடு கட்டுறதுங்கிறது நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா பல வீடுகள் நம்மளுக்கு கட்டுவோம். இல்லை நம்மளுக்கு ஒரு வீடே போதும், இதுவே நம்மளுக்கு திருப்தி கொடுக்குது அப்படின்னாவும் அது கட்டுறதுக்கு முன்னாடி பல யோசனைகள், பல ஐடியாக்கள் இதெல்லாம். ஏன்னா வந்து செலவு பண்ணி லோன் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடு கட்டுறதுங்கிறது அவ்வளோ பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியம் அப்படின்னாவே அந்த வீடு கட்டி முடிக்கிறது தான். வீடு நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டி அதில் குடியிருக்கிறதா பெரிய நம்மளுடைய வாழ்க்கையில் பிறவி எடுத்துகிட்டு வந்த ஒரு லட்சியத்தை அடைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கிறது இந்த வீடு கட்டுறது தான். இப்போ அப்படியே வந்து வெளியில் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே காலி இடம் இருந்தது. வெளியில் பாத்ரூம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த சைடு மெட்டீரியல் போட்டு வர்றதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதிலேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்து கட்டுவாங்க போல். அதுக்கப்புறம் இதுதான் அந்த கிச்சனுக்குள்ளே பார்த்தோம் இல்லையா, சிலிண்டர் வைக்கக்கூடிய அந்த இடம், அதுதான் இங்கே போர்ட்டிகோல்லேருந்து உள்ளே போகிற வழியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த ஓப்பன் விட்டுருக்காங்கன்னு, இது போர்ட்டிகோலில் விட்டுருக்குறாங்க மேலே. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே வந்து சுற்றி வந்து கிளாஸ் போட்டு விட்டுருவாங்களாமா. அப்போ என்ன அப்படின்னா வெயில் அப்படியே உள்ளே வரும், வெளிச்சமும் நல்லா கிடைக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். செடிகள்லாம் நிறைய வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான வெளிச்சம், சூரிய ஒளியும் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இருட்டுக்குள்ளே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இதெல்லாம் நல்ல ஒரு ஐடியா. நல்லா இப்போல்லாம் வந்து நல்லா ஹெவியான கிளாஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நடக்கிற அளவுக்கே நம்ம வந்து இப்போல்லாம் கிளாஸ் போடுறாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவியான கிளாஸ் போடுற மாதிரியெல்லாம் இப்போ வந்துருச்சு. இந்த ஐடியா எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐடியாலாம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வீடு கட்டும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக வாக் போனேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே ஃபுல்லாக வாக் போயிட்டு நடந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இது ஒரு சின்ன கிளிப்பிங். எனக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்தது. நான் இனி வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினச்சி தான் அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதே போல் என்னோடய சகோதரிகள் எல்லாருமே வந்து வீடு கட்டலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த ஐடியா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.